விமானத்தில் ஏறி பறந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே கர்னுல் மனாசில் என்று சொல்லக்கூடிய அந்த மீகாத் வந்துவிட்டால் நீயத்தை சொல்லிக் கொடுப்போம். நீயத்தை சொல்லிக் கொடுத்ததும் இன்ஷா அல்லாஹ் விமான நிலையத்திலே ஜித்தாவிலே போய் இறங்கினதுக்கு பின்னால நமக்கு மக்காவுக்கு செல்வதற்கான பயண ஏற்பாடு முழுவதும் அங்கு இருக்கின்றது. அங்கிருந்து நமக்கு பஸ் தயாராக இருக்கின்றது. அந்த பஸ்ஸிலே நாம் போய் இறங்குவோம். ஹோட்டலில் இறங்கினதுக்கு பின்னால ஹாஜிமார்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு நாம் உம்ரா செய்வதற்கு செல்வோம். தமத்துடைய அந்த ஹஜ்ஜுடைய முதலாவது கடமை உம்ரா. அந்த உம்ராவை நாம் செய்து முடித்ததுக்கு பின்னால் நாம் தலைமுடிகளை வெட்டி கொண்டு நாம் நேராக ஹோட்டலுக்கு வந்து எம்மது உம்ராவுடைய இஹ்ராமுடைய அந்த உடையை மாற்றிக்கொண்டு நாம் குளி குளித்து கொண்டு இஹ்ராமுடைய மாற்றிக்கொண்டு வழக்கமான ஆடைகளை நாம் அணிந்து கொள்வோம். இப்படி அணிந்து விட்டால் பெண்களை பொறுத்தவரையிலே பெண்கள் இஹ்ராமுடைய ஆடை என்று அவர்கள் தயார் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே சஹாபாக்கள், நபி அவர்களும் தான் சஹாபாக்களும் தான் இஹ்ராம் உடை அணிந்தார்கள். ஆனால் பெண்கள் வழக்கமாக எந்த ஆடை அணிந்தார்களோ அதே ஆடையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பெண்கள் அணிந்தார்கள். அதனால ஆண்கள் வெள்ளை நிறத்திலே இஹ்ராமுடைய துணியை அணிகிறார்கள் என்பதற்காக பெண்களும் வெள்ளை நிறத்திலே அதற்கென்று பிரத்யேகமான ஆடைகளை தயார் பண்ணுவார்கள். அப்படி தயார் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் வழக்கமாக எந்த ஆடை அணிகிறார்களோ அதே ஆடைகளை அவர்கள் அணிந்து கொள்ள முடியும் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இதை விளங்கிக் கொள்ளாமல் ஆண்களுக்கு இஹ்ராம் என்பது போல பெண்களுக்கும் இஹ்ராம் என்று நினைத்து கொண்டு அது மாதிரியான ஆடைகளை தைத்துக் கொள்கின்றார்கள். அப்படி ஒரு அவசியம் கிடையாது. எனவே ஆண்களை பொறுத்தவரையில தைத்த ஆடைகள் அணியக்கூடாது. பெண்களுக்கு அந்த சட்டம் கிடையாது. ஆண்கள் எப்படி என்று சொன்னால், அதாவது சாரம் என்றால் தைக்கப்பட்டது, சேட் என்றால் தைக்கப்பட்டது, அப்படியான ஆடைகளை அணியக்கூடாது. அவர்கள் இரண்டு துண்டுகள், இடுப்புக்கு கீழால ஒரு துண்டு, இடுப்புக்கு மேலால இந்த மேனியை மூடிக்கொள்வதற்கு இரண்டாவது துண்டு, இந்த இரண்டை மட்டும்தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்கள் வழக்கமாக அண்டவையார் அணியக்கூடிய பழக்கமுடையவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். அப்படி இருந்தாலும் இஹ்ராமோடு இருக்கும்போது அது அணியக்கூடாது. அது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். இது ஆண்களுக்குரிய சட்டமும் வழிமுறையும் மட்டும்தான், பெண்களுக்கு எதுவும் கிடையாது. அவர்கள் வழக்கமாக எந்த ஆடை அணிகிறார்களோ அதே ஆடைகளை அவர்கள் அணிந்து கொள்ள முடியும். இப்படி நாம் மக்காவுக்கு போய் சென்று நம்முடைய உம்ராவை முடித்து கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு பின்னால நாம் பிறை எட்டாம் நாள் வரைக்கும் நாம் மக்கா அங்க நம்முடைய ஹோட்டல்ல தங்கியிருப்போம்.
நம்முடைய ஐவேளை தொழுகைகளையும் நாம் தொழக்கூடிய எல்லா ஏற்பாடும் அங்கு செய்யப்பட்டு நாம் ஐவேளை தொழுகைகளையும் தொழுது கொண்டு பிறை எட்டாம் நாள் வரைக்கும் நாம் அங்கே தங்கியிருப்போம். அப்படி தங்கி இருந்து விட்டு எட்டாம் நாள் அன்று அதிகாலையிலே நாம் எந்த இடத்தில் தங்கி இருக்கின்றோமோ அந்த இடத்தில் நாம் ஹஜ்ஜுக்காக நாம் இஹ்ராம் அணிய வேண்டும். உம்ராவுக்காக நாம் இஹ்ராம் அணிகின்ற நியத் வைக்கின்ற நேரத்திலே லப்பைக் அல்லாஹும்ம பி உம்ரா, இதுதான் நியத். நியத்துடைய வாக்கியம் மிக சிறியது, சொல்லிக் கொடுத்தா உடனே பாடம் வந்துவிடும். அல்லாஹும்ம லப்பைக்க பி உம்ரா என்றும் சொல்லலாம், லப்பைக் அல்லாஹும்ம பி உம்ரா என்றும் சொல்லலாம். இரண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வாக்கியங்கள் தான். லப்பைக் அல்லாஹும்ம பி உம்ரா என்றால் அல்லாவே உம்ரா செய்வதை கொண்டு நான் உனக்கு அடிபணிகிறேன் என்பதுதான் அந்த நீயத்து நீயத்துடைய வாக்கியத்துடைய அர்த்தமாக இருக்கின்றது. அதே மாதிரியாக பிறை எட்டாம் நாள் அன்று ஹஜ்ஜுக்காக நாம் நீயத்து வைக்கும் போது அல்லாஹும்ம லப்பைக்க பி ஹஜ் அல்லது லப்பைக் அல்லாஹும்ம பி ஹஜ், அல்லாவே ஹஜ்ஜி செய்வதை கொண்டு உனக்கு நான் அடிபணிகிறேன் என்பதுதான் அந்த இடத்துல நாம் மொழிகின்ற வாக்கியம். இதை நாம் சொல்லிக் கொடுப்போம். ஹாஜிமார்கள் இதை சொல்லிக்கொண்டு அவர்கள் எட்டாம் நாளன்று அவர்கள் இஹ்ராமோடு இருக்க வேண்டும். அவர்கள் எட்டாம் நாளன்று அவர்கள் இஹ்ராமோடு மக்காவிலிருந்து நாம் பய பயணித்து நாம் மினாவுக்கு சென்று விடுவோம். அன்று எட்டாம் நாளன்று மினாவுக்கு செல்வது நமக்கு சுன்னா. ஹஜ்ஜுடைய கடமையிலே சுன்னா இருக்கின்றது, வாஜிப் இருக்கின்றது, ருக்குன், ருக்குன்டா கட்டாய கடமை, ஃபர்து என்று இருக்கின்றது. இந்த மூணும் இருக்கின்றது. அதில் எட்டாம் நாள் அன்று நாம் மினாவுக்கு செல்வது நமக்கு சுன்னா. அதாவது இந்த சவுதி அரேபியாவிலே இருக்கக்கூடிய, அதாவது ஹரத் மக்காவை சுத்தி அருகிலே இருக்கக்கூடிய அதிகமானவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் எட்டாம் நாள் அன்று மினாவுக்கு வரமாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஒன்பதாம் நாள் அன்று நேராக அரபாவுக்கு வருவார்கள். அதான் அவர்களுடைய வழமை. ஆனால் நாம் வாழ்க்கையில செய்யக்கூடிய ஹஜ்ஜு, அதாவது அரபு நாட்டிலே உள்ளவர்கள் அடிக்கடி மக்காவுக்கு செல்வது போல நம்மால் செய்ய செல்ல முடியாது என்பதனால இருக்கக்கூடிய சுண்ணாக்கள், வாஜிபுகள், ருக்குனுகள் எல்லாவற்றையும் நாம் பூரணமாக செய்து கொள்ள வேண்டும் என்பதனால தான் எட்டாம் அன்று நாம் மினாவுக்கு செல்கின்றோம். மினாவுக்கு சென்றால் மினாவுலே நாம் லுஹரு, அசரு, மக்ரிபு, இஷா, மறுநாள் ஒன்பதாம் ஆண்டு ஃபஜ்ர், இந்த ஐந்து வக்து தொழுகைகளையும் நாம் அங்கு தொழுவோம். அந்த மினாவிலே நாம் தங்கி இருக்கின்ற நேரத்திலே லுஹர், அசர், இஷா போன்ற நான்கு ரக்காத்துகள் கொண்ட அந்த சு-, தொழுகைகளை எல்லாம் இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழுகின்ற நடைமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம் என்னவென்றால், எந்த இடத்தில் நாம் தொழுகைகளை சுருக்கி தொழுகிறோமோ அந்த இடத்திலே ஃபஜ்ருடைய முந்தின இரண்டு ரக்காத்து சுன்னத்து தொழுகை மட்டும்தான் நமக்கு சுன்னத்து தொழுகை இருக்கின்றது. அதை தவிர மற்ற நாலு வக்துடைய தொழுகைக்கு முன்னால பின்னால் உள்ள சுன்னத்துகள் நமக்கு பிரயாணத்தில் நமக்கு நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறை அல்ல. அந்த அடிப்படையிலே மினாவிலே தங்கி இருக்கும் போது நாம் ஃபஜ்ருடைய முந்தின இரண்டு ரக்காத் சுன்னத்துகளையும் தொழுது கொள்வோம். அதை தவிர உள்ள தொழுகைகள் தொழுகைகளுடைய முன்பின் சுன்னத்துகள் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழிகாட்டப்படவில்லை. லுஹருடைய ரெண்டு ரக்காத் சுன்னத் ரெண்டு ரக்காத்தை சுருக்கி தொழுவதா அவ்வளவுதான். அசருக்கு ரெண்டு ரக்காத் சுருக்கி சுருக்கி தொழுவதா அவ்வளவுதான். அதே போல மா-, ம-, இந்த இஷாவுக்கு ரெண்டு ரக்காத் சுன்னத்து தொழு சுருக்கி தொழுகிறோமா அவ்வளவுதான். அதற்கு பின்னால முன்னால சுன்னத்துகள் அங்கு தொழுகின்ற வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டித் தரவில்லை. உங்களுக்கு இப்பொழுதே ஒன்றை சொல்லி வைக்கின்றேன். ஏனென்றா நாம் மட்டும் அந்த மினாவில் தங்குவதில்லை, நம்மை போல ஆயிரக்கணக்கான குரூப்புகள் அங்கே தங்குவார்கள். அப்படி தங்கும் போது ஒரு சில குரூப்புகளை குரூப்புகள்ல வந்தவங்க அந்த மினாவில் இருந்து கொண்டு சுன்னத்து தொழுகைகளை எல்லாம் தொழ தொடங்கிடுவாங்க. அதை பார்த்து விட்டு நீங்க குழப்பமடைந்திருக்க கூடாது. என்ன இது, இவங்க சுன்னத்தெல்லாம் தொழுகிறாங்க, நாம மட்டும் சுன்னத்து தொழுவதில்லை. அப்படியானால் நமக்கு இந்த, இந்த அதாவது நம்முடைய ஹசரத்மார்கள், நம்முடைய மௌலைமார்கள் எங்களை பிழையாக வழிநடத்தி விட்டார்களா என்று நீங்கள் குழம்பிவிடக்கூடாது.